Back to my channel தமிழ் உலகம் T N P S C. So நம்ம வந்து என்ன பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. இந்த சிம்கோ சம்மந்தமாக ரெகுலர் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாருக்குமே இந்த சிம்கோ பற்றின நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்குது. ஸோ சிம்கோனா என்ன சார்? சிம்கோ வந்து அரசு நிறுவனமா? ஸோ மத்திய அரசினுடைய டைரக்ட் கண்ட்ரோலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கூட்டுறவு சங்கங்களுமே அரசினுடைய விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி ரன் பண்ணுவாங்க. ஸோ அரசினுடைய டைரக்ஷன் அப்படின்றது கண்டிப்பாக எந்த ஒரு சொசைட்டிக்கும் இருக்கும். ஆனால் தன்னிச்சையாக வந்து அரசுனால் வந்து இதில் நடவடிக்கைகளோ அப்பாயின்மெண்ட்டோ வந்து பண்ண முடியாது. கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் தான் வந்து பண்ண முடியும். ஸோ அது ஆல்ரெடி சொசைட்டியில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஸோ கூட்டுறவு சங்கத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதில் வந்து சந்தேகங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா இப்படி தான் வருது. ஸோ எல்லாருமே வந்து இது ப்ரைவேட் ச private செ செக்ரட்டரி ஸோ சாரி ப்ரைவேட் செக்டார்னு சொல்கிறாங்க அப்படின்றது கேட்குறீங்க. ஸோ நீங்கள் அஃபிஷியலாக இந்த சிம்கோனுடைய சைட்டில் நீங்கள் போய் விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இதனுடைய லோகோ வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கத்தினுடைய லோகோ இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா அது ரிஜிஸ்டர், அதாவது பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் சைட்டில் போயிட்டு ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரியணும், சுகா அந்த சேவைகள்னு இருக்கும். ஸோ அந்த சேவைகள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த சேவைகள் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பேஜஸாக வந்து இருக்கும். என்னென்ன விதமான சேவைகள் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து இருக்கும். ஆர்கானிக் பண்ணை, மியாவாக்கி காடு, பட்டு வளர்ப்பு, கால்நடை பண்ணை, அப்புறம் வந்து மீன் வளர்ப்பு, நவீன விவசாயம்னு சொல்லிட்டு இது அவங்களுடைய இது. ஸோ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களை பற்றி அப்படின்னு ஒன்று இருக்கும், எங்களை பற்றின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளார இன்னொரு ஒரு பேராகிராஃப் மாதிரி நிறையா வரும். ஸோ அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன் அதில் அஃபிஷியலாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க, இனிமேல் ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறாங்கன்ற இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்கோ பொறுத்தளவுக்கு நம்பிக்கையான ஒரு மத்திய அரசு நிறுவனம் தான். ஸோ மத்திய அரசு பதிவு பெற்ற நிறுவனம். ஸோ இந்த நிறுவனத்தில் வருஷம் வருஷம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வருது. போன வருஷம் சேல்ஸ்மேன், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நிறைய வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிச்சுட்டு நிறைய பேர் வந்து இது வந்து மத்திய அரசு நிறுவனமாக, எனக்கு வந்து இதை கண்டிப்பாக கிடைக்குமான்லாம் சந்தேகங்கள் வருது. ஸோ கூட்டுறவுத்துறை அப்படின்றது பார்த்திங்கன்னா அதனுடைய எல்லைக்கு விரிவுபடுத்த வேணும், லாபத்தை வந்து லாபத்துக்கு அப்பால் சிந்தித்து சமுதாயத்தில் தரமான மாற்றங்களை கொண்டு வரணுங்கிறதா இவங்களுடைய குறிக்கோளே. ஸோ அதனால் எந்த ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிலையும் நம்ம எக்ஸெப்ட் பண்ணுற சேலரி ஒரு லட்சம் ஐம்பதாயிரரூவா அப்படின்ற மாதிரிலாம் சேலரி அப்படின்றது இல்லாமல் சொசைட்டியில் எவ்வளோ இன்கம் வருதோ அதை வந்து உங்களுக்கு பங்கு பிரித்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு சொசைட்டி ரன் ஆகிற சொசைட்டிலேருந்து எவ்வளோ க்ரோத் ஆகுதோ அந்தந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படின்றது இருக்கும். அஃபிஷியலாக என்னுடைய சேலரி டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோ போடும்போது சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் நாள் இன்றைக்கி வந்து கிளாஸஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்ததுனால இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் செரிகல்ச்சர் டாபிக்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஸோ வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைட்டில் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மத்திய அரசினுடைய லோகோவும் வந்து கொடுத்துருப்பாங்க, சிம்கோவினுடைய லோகோவும் கூட்டுறவுத்துறை லோகோவும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அஃபிஷியலாக பார்த்துட்டு உங்களுக்கு இது பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கூட்டுறவே நாட்டு உயர்வுன்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு லோகோ மத்திய அரசினுடைய முத்திரை சின்னத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்திய அரசினுடைய சின்னம் மத்திய அரசுன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்திய அரசினுடைய சின்னம் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு கூட்டுறவுனுடைய லோகோவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு சொசைட்டியில் நிறையா, அதாவது மருத்துவமனையிலேருந்து அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக இருக்கிற எல்லா இதுவுமே வந்து டெவலப்மெண்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. புதுசாக வந்து வேலூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, அப்புறம் அரியலூர், இந்த மூன்று மாவட்டங்களில் ரீசெண்டாக நிறையா இது வந்து ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு சொசைட்டி அப்படின்றது ரன்னிங் நல்லா க்ரோ உள்ள ஒரு சொசைட்டி, மத்திய அரசு பதிவு பெற்ற சொசைட்டி. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக கொஷின்ஸ்குள்ளே போகலாம். இதுக்கு மேலே சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ தேதியின்படி, அதாவது ஒரு தேதியின்படி பார்த்திங்கன்னா மல்பெரி பகுதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலாயிரத்தி சாரி நாற்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு ஏக்கர் முப்பதாயிரம் விவசாயிகளை கொண்டது தான் இந்த ஒரு மல்பெரி பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிக மகசூல் தரும் மல்பெரி வகைகள் யாவை அப்படின்னா we one, MR two மற்றும் எஸ் தொடர். இது எல்லாமே வந்து மகசூல் தர மல்பெரி இலை வகைகள். இலை மகசூல் பொறுத்தளவுக்கு பாரம்பரிய ரகம் M five twelve M tons அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏக்கர் கணக்கில் இது பண்ணுறது. இந்த மேம்படுத்தப்பட்ட வகைகள்னால் V one twenty four M tons அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஏக்கர். ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு அப்ஜெக்டிவில் கேட்குற கேள்விகள். அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிடிஎஃப்பும் சென்ட் பண்ணுவோம். பட்டுப்புழு வளர்ப்பு பயிற்சிக்கு தேவையான முதலீடு என்ன? இதையும் போன தடவை வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு ஏக்கர் மல்பெரி இலை பயிரிட ப பயிரிட வந்து எவ்வளவு அமௌண்ட் வந்து தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு ஏக்கர் மல்பெரி பயிரிட சுமார் எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபாரி நபார்டு யூனிட் மதிப்பின்படி தோட்டம், கொட்டகை, உபகரணங்கள் போன்றவற்றுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா தேவைப்படுற இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு ஆண்டுக்கு எவ்வளவு முட்டைகள் வளர்க்கப்படும்? ஸோ இந்த மல்பெரியுடைய முட்டைகள் ஒரு ஏக்கருக்கு எட்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு இடங்களில் வளர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. பட்டுப்புழு வளர்ப்பின் மூலம் எதிர்பார்க்கப்படும் நிகர வருமானம் என்ன? ஒரு ஏக்கருக்கு ஆண்டுக்கு அறுபதாயிரம் முதல் எழுபத்தைந்தாயிரம் வரைக்கும் வந்து லாபம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு சராசரியாக ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வருஷத்துக்கு. அடுத்தது, தமிழ்நாட்டில் எத்தனை தொழில்நுட்ப சேவை மையங்கள் உள்ளன? நூற்றி ரெண்டு டிஎஸ்சிகள் விரிவாக்கம் ப்ளஸ் மூன்று விதை பகுதி டிஎஸ்சிகள். ஸோ இதெல்லாம் ப ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு புது புது வார்த்தைகள் மாதிரியே இருக்கும். ஸோ கூட்டுறவுத்துறையை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து கேட்குறாங்க. அதுமாதிரி சிம்கோவில் எக்ஸாக்டாக இந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை பட்டுப்புழு விதை உற்பத்தி மையங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டில் பதினோரு மாநில அரசு, இரண்டு மத்திய அரசு, பதினோரு தனியார் தானியங்கள் செயல்படுகின்றன சொல்லியிருக்காங்க. மொத்த உற்பத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நூ அதாவது நூற்றி முப்பது லட்சம் இதில் அரசு, அறுபது லட்சம் தனியார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஆண்டுக்கு. ஸோ ஆண்டுக்கு அறுபது லட்சம் அப்படின்றது உற்பத்தியில் அரசோட ஈடுபாடு வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை கொக்கூன் சந்தைகள் உள்ளன? கொக்கூன்றதும் இதே மாதிரி வந்து பட்டுப்புழு வளர்ப்பினுடைய ஒரு பெரிய ஒரு இதுதான். ஸோ அதில் கொக்கூன் அப்படின்னு பார்த்திங்கன்னா பதினேழு கொக்கூன் சந்தைகள் இருக்குது. தமிழகத்தில் எத்தனை மொபைல் கொக்கூன் சந்தைகள் உள்ளன? அஞ்சு இருக்குது. ஸோ எங்கெங்கே இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சத்தி, காங்கேயம், உடுமலைப்பேட்டை, பழனி, வேப்பனப்பள்ளி. ஸோ இது எல்லாமே மொபைல் மொபைல் கொக்கூன் சந்தைகள். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை ரீலிங் யூனிட்டுகள் செயல்படுகின்றன? சர்க்கா எழுபத்தி ஒன்பது அலகுகள், இரநூத்தி முப்பத்தி மூணு சாதனங்கள், குடிசை பேசின் நூற்றி அறுபத்தி ரெண்டு அலகுகள் ப்ளஸ் ஐம்பது அலகுகள், ஆயிரத்தி நாற்பத்தி நாலு சாதனங்கள் ப்ளஸ் இருபது மல்டி எண்ட் முப்பத்தி ரெண்டு அலகுகள், இரநூத்தி முப்பத்தி ஒன்பது சாதனங்கள், மொத்தம் இரநூத்தி எழுபத்தி மூணு அலகுகள் ப்ளஸ் ஐம்பது அலகுகள், ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு சாதனங்கள், இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு சாதனங்கள். ஒரு தானியங்கி பட்டு கோபியில் நிறுவப்பட்டு அதற்காக ஒரு கொக்குன் சந்தையும் நிறுவப்படும் தானியங்கி ரீலிங் அலகுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேள்வியை வந்து எப்படி புரிஞ்சு படிக்கணுன்றதை பாருங்கள். ஒரு ரீலிங், அதாவது எத்தனை ரீலிங் யூனிட்டுகள் செயல்படுகின்றனன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு ஒருத்துக்கும் இப்போ கே செப்பரேட்டாக வந்து கேட்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனை ரீலிங் யூனிட்டுகள் குடிசை பேசின் அலகுகளாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்கலாம், இல்லை மல்டி எண்டுக்கு கேட்கலாம், இல்லை மொத்த அலகுகளாக கூட கேட்கலாம். அதனால் இது எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலாக தனித்தனியாக எழுதிக்கோங்க. நான் மொத்தமாக பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டேன் அதை. ஸோ இதுவும் அதே தான் கீழே கொடுத்துருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொக்குன் பரிவர்த்தனையின் சதவீதம் எவ்வளவு? மொத்த உற்பத்தியில் நாற்பது முதல் நாற்பத்தைந்து கொக்குன் தமிழ்நாடு ரீலர்கள் நுகரப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு கச்சா பட்டு தேவை என்ன? ஆண்டுக்கு சுமார் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்து எம் டன்ஸ் தேவைப்படுது கச்சா பட்டுடைய தேவை. அடுத்தது, தமிழ்நாட்டின் எவ்வளவு பட்டு உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆண்டுக்கு சராசரியாக ஆயிரம் முதல் ஆயிரத்தி நூறு மெட்ரிக் டன்கள். தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பிவோல்டன் பட்டு அளவு எவ்வளவு? ஆண்டுக்கு இரநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு எம் டன்ஸ். இந்தியாவிலேயே அதிக மொத்த பட்டு உற்பத்தியில் இருபத்தைந்து சதவீதம் நம்ம இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இருபத்தைந்து சதவீதம் நம்ம முதல் முதல் மாநிலமாக என்ன இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியலனா கண்டிப்பாக நானே அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பட்டுப்புழு வளர்ப்பில் இருந்து எவ்வளவு கூட்டை எதிர்பார்க்கலாம்? பட்டுப்புழுவிலிருந்து எவ்வளவு கூட்டை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக அறுபது முதல் எழுபது கிலோ நூறு இடங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு இடங்களுக்கு அறுபதுலேருந்து எழுபது கிலோ தான் வந்து முட்டை கூட்டை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, ஆண்டுக்கு எத்தனை வளர்ப்பு நடத்தலாம்? ஆண்டுக்கு சராசரியாக ஐந்து முதல் ஆறு பயிர்கள் நடத்தலாம்.
காஞ்சிபுரம் அண்ணா சில்க்ஸ் எக்ஸ்சேஞ்சில் எவ்வளவு பட்டு பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளது செய்யப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க மாதத்திற்கு. காஞ்சிபுரம் அண்ணா சில்க்ஸ் எக்ஸ்சேஞ்சில் வந்து பதினை பதினாலு முதல் பதினைந்து எம்டன்ஸ் நூற்றி ஐம்பது எம்டன்ஸ் மொத்த உற்பத்தியில் பதினான்கு சதவீதம் பண்ணுறாங்க. இதில் பதினாலு டு பதினஞ்சு வந்து காஞ்சிபுரம் அண்ணா சில்க்ஸ் எக்ஸ்சேஞ்சில் வந்து பண்ணுறாங்க. காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் உள்ள டான் சில்கில் எவ்வளவு அளவு பட்டு பரிவர்த்தனை செய்யப்படுகிறது? மாதத்திற்கு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து பட்டு விற்பனை வந்து ப பட்டு பரிவர்த்தனை வந்து செய்கிறாங்க. அதாவது விற்பனை அதில் வந்து நானூறு எம்டன்ஸ் வருடத்திற்கு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள பட்டு நெசவு கொத்துக்கள் யாவை? காஞ்சிபுரம், ஆரணி, கும்பகோணம், சேலம் அண்ட் கோவை. பட்டுப்புழு வளர்ப்பு இதன் மூலம் எத்தனை நபர்களுக்கு வேலை கொடுக்க முடியும்? ஒரு ஏக்கருக்கு ஆண்டு முழுவதும் ஐந்து நபர்கள். ஒரு ஏக்கருக்கு ஐந்து நபர்களை வந்து பட்டுப்புழு வளர்ப்புக்கு வேலை கொடுக்க முடியும். அடுத்து பொது ஆணையத்தால் பொதுமக்களுக்கு அளிக்கப்படும் பயிற்சி தொடர்பாக பின்வரும் பயிற்சி திட்டங்களில் பொதுமக்களுக்கு பட்டு வளர்ப்பு பயிற்சி நிறுவனம் ஓசூர் என்ன பயிற்சியெல்லாம் வழங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள்னால் விவசாயிகள் தான். உள்ளூர் விதை உள்ளூர் விதை வளர்ப்போர் பயிற்சி, பைவோல்டைன் விதை வளர்ப்போர் பயிற்சி, சவுகி வளர்ப்பு பயிற்சி, விவசாயிகள் பயிற்சி பல்வேறு திட்டங்களின் கீழ் ஒரு நாள் காப்சியூல் பயிற்சி. ஸோ ஐந்து விதமான பயிற்சிகளை வந்து விவசாயிகளுக்கு இந்த பொது ஆணையத்தினால் வழங்கப்படுது. அடுத்து தமிழ்நாட்டில் சவுகி வளர்ப்பு மையங்கள் எப்படி இருக்கலாம்? தமிழ்நாட்டில் சவுகி வ வளர்ப்பு மையங்கள் எப்படி இருக்கலான்றதை நான் நெக்ஸ்ட் இதில் சொல்கிறேன். இருபத்தைந்தாவது கேள்வி, ஒரு நிமிஷம் அந்த அதில் ஸ்கிப்பாக. பட்டு வளர்ப்பு என்றால் என்ன? பட்டுப்புழு வளர்ப்பு என்பது கியோஞ்சார் மாவட்டத்தில் மல்பெரி மற்றும் தாசர் ஆகியவற்றை உள்ளடக்கிய விவசாய அடிப்படையிலான குடிசை தொழிலாகும். இதை புரிஞ்சுக்கிட்டுனா போதும், பேராகிராஃபாக எழுத போகிறதில்ல, அப்ஜெக்டிவ் டைப் தான். ஸோ ஒரு ஒரு மாதிரி கொடுத்துட்டு வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கலாம். பட்டு வளர்ப்பு என்பது எந்த மாவட்டத்தில் மல்பெரி அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா கியோஞ்சார் மாவட்டத்தில் மல்பெரி மற்றும் தாசர் ஆகியவற்றை உள்ளடக்கிய விவசாய அடிப்படையிலான குடிசை தொழிலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்பெரி பட்டு வளர்ப்பு என்றால் என்ன? மல்பெரி பட்டுப்புழு வளர்ப்பு இரண்டு படிகளை உள்ளடக்கியது. மல்பெரி செடி வளர்ப்பு, பட்டுப்புழு வளர்ப்பு, இது ரெண்டுமே இருக்குது. மல்பெரி செடியை வளர்த்து அது மூலியமாக லாபம் ஈட்டுறது, அப்படி இல்லைன்னா பட்டுப்புழுவை டைரெக்டாக வளர்க்குறது. அடுத்தது எந்த வகையான நிலத்தில் மல்பெரி சாகுபடி செய்யலாம்? மல்பெரி சாகுபடிக்கு மணல், லோம் அல்லது சிவப்பு லேட்ரைட்டை லேட்ரைட் மண் வந்து ஏற்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இது வந்து இன்டர்வியூவில் கூட கேட்பாங்க அந்த கேள்வியை. ஸோ எந்த வகையான நிலத்தில் வந்து மல்பெரி சாகுபடி செய்யலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை வந்து நோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ரிட்டன் எக்ஸாம்ஸ் தான் எழுத போகிறீங்க. ஸோ இப்போ இது இதை கூட வந்து நோட் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. வளர்ப்பு பட்டுப்புழு எங்கிருந்து கிடைக்கும்? சவுகி பட்டுப்புழுக்கள் விவசாயிகளுக்கு தொகுதி அளவிலான மல்பெரி வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து வழங்கப்படுகிறது. சவுகின்ற பட்டுப்புழு தான் வளர்ப்பு பட்டுப்புழுவுக்கு வந்து பெரிதும் வந்து உதவுறது. இது விவசாயிகளுடைய தொகுதி அளவிலான, இப்போ நம்ம வந்து விவகார எல்லைன்னு சொல்லி படிச்சிருப்போம் அந்த கூட்டுறவுத்துறையில். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த விவகார எல்லைக்குள்ளார மல்பெரி வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்திலேருந்து இந்த பட்டுப்புழுக்களை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்குபவர் யார்? பட்டுப்புழு வளர்க்க விரிவாக்க அலுவலர் விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப வழிகாட்டுதலை வழங்குவார். அடுத்தது எங்கள் தயாரிப்புகளை எங்கே விற்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டை வந்து எங்கே விற்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி தான் வந்து கொஷின்ஸ் இருக்கும். ஸோ மத்திய அரசு பணிகளில் கேள்விகள் வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியா வந்து ஸ்டேட்மெண்ட்டு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும், இல்லை கேள்விகளே ஸ்டார்டிங்லேயே வந்து இப்படி இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா ஒன்ஸ் அகைன் திரும்பி திரும்பி ரீட் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட் ஆயிரும் படிக்கிறதுக்கு. M R C S mulberry rearers cooperative society. So இதை வந்து பார்த்துக்கோங்க, எக்ஸ்பிளைன்ஸில் கேட்பாங்க கண்டிப்பாக. ஸோ எம்ஆர்சிஎஸ்னால் என்னென்னா மல்பெரி ரீஅரியர்ஸ் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. உடனடி பணம் கொடுத்து நேரடியாக பயனாளிடமிருந்து காய்களை வாங்கும் சங்கம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கள்னால் அந்த பட்டுப்புழுனுடைய இது தான் சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக நம்ம இன்றைக்கி நிறைய கேள்விகள் வந்து பார்த்துருப்போம். தொடர்ந்து வந்து இந்த சிம்கோவுக்கான கைடன்ஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வழங்குவோம். ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீடைல்ஸ் தரேன், பார்த்துட்டு நீங்கள் வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.